Hi friends, welcome to Bala Cars. நம்ம சேனலில் இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஓட்டி பழகிறதுக்கு ஏற்ற வண்டி. நம்ம பாலா கார்ஸ்ன்னு சொன்னாலே எயிட் ஹண்ட்ரட் வந்து ஃபேமஸ்ங்க. நிறைய எயிட் ஹண்ட்ரட் எடுத்து சோல்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் இன்றைக்கி ஒரு எயிட் ஹண்ட்ரட். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபேஸ்புக்கில் மற பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். நிறைய பேர் ஓட்டி பழகுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா முதல் ஃபஸ்ட்டு எயிட் ஹண்ட்ரட் தான் சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா எயிட் ஹண்ட்ரட் வந்து ஒரு ஓட்டி பழகுறதுக்கும் நல்லாயிருக்கும், ஒரு மறுபடியும் ஒரு ரீவேல்யூ இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஒன் இயர் ஓட்டி பழகுனோம்னா ஒரு ஒன் இயர் கழித்து ஒரு ஒரு நல்ல விலைக்கு நம்ம வாங்கினதுலேருந்து ஒரு மீடியமான விலைக்கு கொடுத்துடலாம், ரீவேல்யூ இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ஓட்டி பழகுறதுக்கு ஆசைப்படுவாங்க. அந்த வருஷம் நாங்கள் இன்றைக்கி ஒரு எயிட் ஹண்ட்ரட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மாடல். வண்டியோட சைடுக்கு எல்லாம் பாருங்கள். வண்டி வந்து ரீபெயிண்ட் தாங்க. வண்டி பக்காவாக பெயிண்டிங் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. எடுத்து நான் வண்டிக்கு பெயிண்ட் அடித்தோம் அந்த மாதிரி வேலை பார்த்தவங்கலாம் இருக்காது. என்ஜினும் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மாடல். வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. எடுக்கிறவங்க தான் போடுற மாதிரி இருக்கும், ஓட்டி பழகிறவங்க போடுற மாதிரி இருக்கும். வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்கும். டயர் பாயிண்ட் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா டயருமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. நாலு டயருமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி எடுத்தோம் பெருசாக செலவழிச்சு இந்த மாதிரி இருக்காது. ஓட்டி பழகிறதுக்கு ஒரு ஏற்ற வண்டி. இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் அடைக்கலப்பட்டினம் தான். நம்ம பாலா கார்ஸில் தான் பார்க்கணும். தொண்ணூற்றி நாலு மாடல் வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பெயிண்டிங் எல்லாம் அடித்து வண்டி நல்லா இருக்குது. டயர் பாயிண்ட் நம்ம சொன்ன மாதிரி தான் எல்லா டயருமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே தான் இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியருமே ஒரு ஒரு மீடியமான கண்டிஷனில் நல்லா இருக்கும். டேஷ்போர்ட்லாம் நல்லாயிருக்கும். சீட் கவர் கொஞ்சம் லைட்டாக ஃபேடாக இருக்கும். ரேட் வந்து கம்மி பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே பேக் சீட் கவர் கண்டிஷன் எல்லாம் பாருங்கள். சீட்டு கொஞ்சம் ஃபேடாக இருக்கும். அதுக்கு என்ன ரேட்டோ அது க குறைச்சி கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. இருக்கிற கண்டிஷனில் கொடுப்பாங்க. அவங்க சொல்கிற ப்ரைஸ் வந்து low budget தான். இந்த தொண்ணூற்றி நாலு மாடல் எயிட் ஹண்ட்ரடுக்கு அவங்க சொல்கிற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கட்டாயம் நெகோஷியபிள் தான். வண்டி உங்களுக்கு ஒரு ஓட்டி பழகுக்கு தேவைப்படுது, அல்ல ஒரு சின்ன ஃபேமிலிக்கு சும்மா ஒரு பக்கத்தில் எங்கேயும் போயிட்டு வர்றதுக்கு ஒரு ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் கார் தேவைப்படுதுன்னா நீங்கள் வந்து எயிட் ஹண்ட்ரட் சூஸ் பண்ணலாம். வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் வந்து அடைக்கலப்பட்டினம் தென்காசி, நம்ம பாலா கார்ஸில் தான் வண்டி இருக்குது. வண்டியோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரரூவா தான். இது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். வண்டி நேரில் வந்து பார்க்க வாங்க, என்ன பேசணுமோ பேசி கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. தொண்ணூற்றி நாலு மாடல் வண்டியில் இன்சூரன்ஸ் இல்லை. ஒரு ஓட்டி பழகுக்கு ஏற்ற வண்டி. ஐம்பத்தி ரெண்டாயிரரூவா தான். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, செக் பண்ணி வண்டி எடுத்துக்கோங்க. அவங்க நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட் சந்திக்கலாம். நன்றி.